Good morning Mithila.
Good morning மாமா.
என்ன இன்னைக்கு ஸ்பெஷலு?
இன்னைக்கு வந்து நம்ம தோட்டத்தில் முருங்கைக்காய் நல்லா காய்ச்சிட்டு இருந்தது.
ஓகே.
சரி, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அதுமா சாம்பார் வைக்கலாம், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ட்டு சாம்பார் தாளிச்சு விட்டுட்ருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நூக்கல் பொரியல், சந்தையில் அன்றைக்கி நூக்கல் வாங்கிட்டு வந்தது பொரியல்.
சரி.
அதனால் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு மாமா, ரெண்டு பக்கமும் வேகமாக.
ம். இது என்ன பண்ணிருக்கீங்க?
இது வந்து நூக்கல் அரிஞ்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா.
ஆ ஆ.
அப்புறம் இது வந்து பருப்பு
இல்லை, இப்போ எதை போட்டு எனக்கு ஏதோ குழப்புற மாதிரியே தெரியுது.
ஒன்றும் குழப்பலை, நீங்கள் குழப்பறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை. நூக்கல் அரிஞ்சு வச்சுருக்கேன் பொரியலுக்கு.
இல்லை, இப்போ அதுலேயும் வதக்குற இதுலேயும் வதக்குற, வீடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு, என்ன ஏதுன்னு சொன்னால் தானே தெரியும் மக்களுக்கு.
ஆமாம், முருங்கைக்காய் சாம்பார் நூக்கல் பொரியல்னு சொல்லியாச்சு.
ரைட்டு, சரி. இப்போ எதை ஃபஸ்ட்டு செய்கிற, எதை செகண்ட் செய்கிற, எது இதெல்லாம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன பண்ணியிருக்கன்றதை சொன்னால் தானே மக்களுக்கு புரியும்.
எல்லாம் இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஜீரகம் போட்டு வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் போட்டு வதக்கிட்டு இருக்கேன் சாம்பாருக்கு.
ஆ ஆ ம். ஓகே
இங்கே எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் போட்டு வெங்காயமும் கொஞ்சம் தக்காளியும் போட்டு வதக்கிட்டு இருக்கேன் பொரியலுக்கு.
ஓகே.
அதனால் இப்போ வந்து ஆமாம் இது வதங்கிட்டு இருக்கு.
இது வதங்குது, சாம்பாருக்கு வதங்கு. ஆ
இது வந்து இதுவும் வதங்கிட்டு இருக்கு.
ஆ.
இப்போ வந்து சாம்பாருக்கு உப்பு போட்டுக்கலாம். சாம்பாருக்கு உப்பு போடுவோம், பொரியலுக்கும் கொஞ்சமாக போட்டுக்குவோம், அப்போ தான் சீக்கிரம் வதங்கும்.
ஓகே.
இப்போ வந்து நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டோன்னே நல்லா வதங்கும் இது.
சரி.
அடுத்து முருங்கைக்காய் போட போகிறோம் சாம்பாரில். இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும், அதுக்காக வச்சுருக்கேன். நல்ல தக்காளி வாங்கிட்டு வந்துருக்கீங்க இன்றைக்கும். தண்ணியாக இருக்குது தக்காளி, நல்லா சாரோட ஜூஸியாக நல்லா இருந்துச்சு மாமா.
ம் ம்
காலை டிஃபன் வந்து மார்னிங் டிஃபன் வந்து dosai ஊற்றணும்.
ம் ம்
சாம்பார் வச்சுட்டு dosai ஊற்றிக்கலான்ட்டு முருங்கைக்காய் போட்டுக்கலாம், ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ம் ம்
முருங்கைக்காய் எப்போவுமே எண்ணெயில் போட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, வறுவலை தவிர.
ம் ம்
அதனால் என்ன பண்ணுறோம், மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம். நான் காலேஜ் படிக்கிறப்ப எங்கள் காவாலன்னு சொல்லி ஒரு இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் இருந்தார்.
ஆ
அவர் தான் சொல்லுவார் முருங்கைக்காயை பற்றி.
ஆ
முருங்கைக்காய் கிடைக்காத நேரத்தில் ஒரு முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய் அப்படிம்பாரு.
ஆ ஆ
முருங்கைக்காய் நிறையா வந்தப்ப சி முருங்கைக்காய் இவ்வளோ முருங்கைக்காய் எனக்கு வேணாம் அப்படிம்பாங்களாம். அந்த மாதிரி.
அதான் மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகே.
கொதிக்கட்டும், இது கொஞ்சம் காயும் வெந்துக்கும், கொதிக்கட்டும்.
ம்.
இப்போ பொரியலுக்கு பாருங்கள்,
ஆனால் ஸ்பெஷலே வந்து பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா இதுதான்.
நல்லா வதங்கிச்சு பாருங்கள் வெங்காயம். இப்போ நூக்கலை போட்டுக்குவோம். கழுவி வச்சுருக்கேன், அந்த தண்ணி நிற்கும். இந்த காயிலுமே தண்ணி நிற்கும், அதனால் போட்டு வதக்கிக்கலாம் நல்லா.
நல்லா அப்படியே வதங்கட்டுமாம்மா. இதை மூடி வச்சுக்கிறேன் நான்.
ஓகே ஓகே.
ஒரு 5 நிமிஷம் இது மூடி இருக்கட்டும்.
அதுக்கு வந்து இது உப்பு, மிளகாத்தூள், மிளகா.
உப்பு தான் நம்ம வெங்காயத்துலேயே போட்டோம் உப்பு பொரியலுக்கு, அதனால் உப்பு ரொம்ப போட தேவையில்லை.
ம்.
ஒரு 2 நிமிஷம் மூடி சிம்மில் இருக்கட்டும்.
இது ஏதோ பருப்பெல்லாம் கடைஞ்சி வச்சிருக்க.
பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன்.
ஓகே.
அது வந்து இதுக்கு மாமா சாம்பார் குக்கரில் வச்சேன், காலையிலே வச்சுட்டேன், டக்குன்னு வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
அதுக்கு ஆ சரி. அது ஏதோ அரிசி ஊறுது.
அரிசி இல்லை, இது வந்து ஒட்டடையான அரிசி மாவாட்டி வச்சுருக்கேன்.
ஆ. ஓ
இப்போ dosai ஊற்றுறதுக்கு நமக்கு காலைல டிஃபன் அதான், அதுக்காக அதை வச்சுருக்கேன்.
ஓ. ம் ம். இது பருப்பு.
ஆமாம், பருப்பு வேக வச்சுருக்கேன்.
ஓகே.
புளி கொஞ்சம் சாம்பார் கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன்.
ஆ.
அது வந்து கடைசியாக பார்ப்போம், அது கொதிக்கட்டும் நல்லா.
சூப்பர். ம்.
மாவு நல்லா கெட்டியாக இருக்குது. இட்லி வேணாலும் இட்லி ஊற்றிக்கலாமாம்மா, நல்லா தான் இருக்கும்.
இட்லியை ஊற்று. ஆ, இட்லி ஊற்று.
இட்லி நல்லா தான் இருக்கும்.
ஆனால் அவ்வளோ நல்லா. ஆ
dosai ஊற்றி லேட்டாகுமான்னு பார்த்தேன். பாருங்க மாமா, நல்லா கொதிச்சுட்ருக்கு.
ஆ. ஓகே. இந்த ஸ்டேஜில் பருப்பு ரசம், ரசத்துக்கு.
இது பருப்பு ஊற்றி ரசம் நான் இன்றைக்கி வைக்கல மாமா, நான் வெறும் சாம்பார் தான் வைக்க போகிறேன்.
ஆ. ஓகே, கொஞ்சம் கரைச்சி வச்சுக்க வேண்டியதானே.
அதனால் நான் வைக்கலாம் தான் பார்த்தேன். இனிமேல் வேண்டாம், மணி ஆயிடுச்சு.
ம் ம்.
இன்றைக்கி ரசத்தை விட்டுருவோம், வெறும் சாம்பார் போதும்.
சரி. ஓகே. ஆனால் இதில் பியூட்டி என்ன தெரியுமா?
ஆ
உன்னோட அந்த மிக்சிங் தான். இந்த சாம்பார் பொடி, மிளகா பொடி, மசாலா பொடின்னு சொல்கிற பார்த்தியா, அதுதான் உன்னோட மிக்சிங்கே.
ஆ
அதாவது என்ன அப்படின்னா அதில் ஸ்பெஷலு நீ என்னென்ன போட்டிருக்க, மிளகாய், மல்லி, அதுக்கு உண்டானது எல்லாம் போட்டிருக்கியா?
ஆமாம், எல்லாமே கரெக்டான அளவில் போட்டு.
அது அதை அது என்ன பண்ணுற அப்படின்னா சாம்பாருக்கும் அதே யூஸ் பண்ணிக்கிற, ப்ளஸ் பொரியலுக்கும் அதே யூஸ் பண்ணிக்கிற, காரத்துக்கு இல்லை தக்காளி சாதமோ இல்லை இந்த மாதிரி இது சாதம் செஞ்சாலும் அந்த மசாலாவே மிக்ஸ் பண்ணிக்கிற.
ஆ ஆமாம்,
ஸோ அதில் எல்லாமே இருக்கிறதுனால உனக்கு வந்து இதாக இருக்கு.
அவ்வளோதான்.
என்ன இது யாரும் கேட்டால் சேல்ஸ் பண்ணுவியா நான் அந்த மசாலா மிக்ஸு உங்களோடது?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ
மிளகாத்தூள் யாரும் வேணும்னு கேட்டாங்க, சாம்பார் தூள் வேணும்னா நம்ம மிளகாத்தூள் நம்ம அரைச்சி கொடுக்கலாம்.
ஆ ஆ. இப்போ அரைச்சி வச்சிருக்கிறதே வந்து சாம்பிள் பீஸ் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா என்ன பண்ணுவேன்?
கொடுத்துடலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ. அது எப்படி கால் பண்ணணும், எப்படி உங்கள்கிட்ட வாங்கணும்?
அது வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணணும். பண்ணாங்கன்னா அவங்களுக்கு என்னன்றதை நம்ம கொடுக்கலாம்.
இல்லை புரியல எனக்கு. எப்படி வாங்கணும் எப்படி கேட்கணும் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும்.
அதான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அவங்க வந்து மெசேஜ் போடணும். மெசேஜ் போட்டாங்கன்னா அப்புறம் பதில் நாங்கள் கரெக்டான இதில் சொல்லி எப்படி கொடுக்கணுன்றதை அவங்கக்கிட்ட நேராக பேசிக்கலாம்.
என்ன நம்பரு? WhatsApp number?
8489274701 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணால் நம்மளோட மிக்சிங் மிளகாத்தூள் கிடைக்கும். மிளகாத்தூள் போட்டேன் மாமா, நல்லா வதங்கிருக்கு காய்.
Okay ஓகே.
இந்த காயிலையுமே தண்ணி வரும். இதுவும் தண்ணி காய் தான் இந்த நூக்கல்ன்றது.
ம் ம்
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பொரியல். ஆனால் இது நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு செய்வோம்.
ம்
இந்த மாதிரி அரிஞ்சும் அப்படியே வறுவல் மாதிரி செஞ்சிடுறது.
ம்.
இப்போ வந்து
பொதுவாகவே வந்து சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க வந்து நூக்கல், அதாவது நீர் காய்கறியை வந்து ஜாஸ்தியாக எடுத்துக்க சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதில் இந்த நூக்கல் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நீர் காய்கறி தான் இதுவும்.
ஆ
இதில் வந்து இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு தேவையான வந்து நீர்ச்சத்து இதில் ஜாஸ்தியாக இருக்குது.
ஆமாம்,
அதனால அந்த நூக்கல் வந்து சாப்பிட்லான்னா.
நல்லாயிருக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
ஸோ இப்போ அவ்வளோதான், அதை மூடி வச்சிடணும்.
ஆமாம், மூடி வச்சுட்டா அது எல்லாம் போட்டாச்சு.
அது தேவையான உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள்.
எல்லாம் போட்டாச்சு.
ஓகே.
மஞ்சத்தூள் நம்ம எப்பவுமே போடுறது இல்லை மாமா.
ம்.
நம்ம பொடியிலே மஞ்சத்தூள் நிறையா இருக்கும், அதனால் நான் போடுறது கிடையாது.
அந்த விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்கன்னா அந்த மஞ்சள் போட்டு இடித்து அதில் சேர்த்துடுறீங்கன்னா.
ஆமாம், அதுலேயே வந்து அதிலே அரைச்சிடுவோம்.
ஸோ அதனால தான் இப்போ இதோட மிக்சிங் வந்து எல்லாத்துக்கும் போடுறதுனால டேஸ்ட்டு வந்து தூக்கி கொடுக்குது உங்களுக்கு.
ஆமாம், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், புளி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ம் ம்.
இந்த புளி சரியான புளிப்பு, அளவாகவே ஊற்றிக்கலாம், ரொம்ப புளிப்பு வேணாம்.
ஓகே ஓகே ஓகே. இது சாம்பார் இந்த சைடு ரெடி ஆயிடுச்சுங்க.
சாம்பார் இப்போ ரெடி ஆயிடுச்சு. கொதிச்சிருச்சுன்னா இறக்கிடலாம் நம்ம, அவ்வளோதான்.
ஓகே.
டேஸ்ட் மட்டும் பார்த்துக்கோங்க. செம்மையாக இருக்குது.
ம்
முருங்கைக்காய் சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு.
ம்.
கொதிக்கட்டும், ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த சைடு இது ரெடி ஆயிடுச்சுங்க.
அதுவும் ரெடி ஆகிட்டுருக்கு.
ஓகே
பாருங்க மாமா, நல்லா சூப்பராக வறுவல் ஸ்டைலில் நூக்கல் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ஓகே. ஆ ஆ. ஓகே.
பார்க்கவே வறுவல் மாதிரி இருக்கா?
செம்மையாக இருக்கே.
சாம்பாருக்கு இதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மாமா, செம சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ.
பாருங்கள், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.
இது ரசத்தோட சாப்பிட்டோம்னா இன்னும் பக்காவாக இருக்கும் போல இருக்குங்க.
ஆமாம் மாமா, நல்லா வெந்துருச்சு மாமா, காயும் நல்லா உடையுது.
ஆ சரி. ஆ.
நான் வந்து இப்போ ஆஃப் பண்ணிக்க போகிறேன்.
ஓகே.
அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
ம்
அடுத்து வந்து காலைல டிஃபன் என்னென்னு கேட்டிங்கன்னா, பொட்டடையான அரிசி வந்து Dosa.
ம். ஆ ஆ. Okay.
Healthy food இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்.
ஆ. Okay okay. இது வந்து பாரம்பரியமான அரிசி என்ன?
ஆமாம், பாரம்பரியமான அரிசி.
அதாவது என்ன சொல்கிறாங்க, தமிழர்களின் பண்பாடு அடையாளம் அந்த வரிசையில் பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, இது முன்னோர்கள் வந்து ரொம்ப விரும்பி சமைச்சு சாப்பிட்டது.
ஆமாம் ஆமாம்
இது வந்து எலும்புக்கு வந்து போனுக்கு வந்து அவ்வளோ நல்லதுன்றாங்க.
ஆமாம்.
ஸோ இன்னைக்கு பிப்ரவரி ஸ்ட்ரென்த்தில் வந்து ஒட்டடையான அரிசியோட dosai.
அரிசி dosai நம்ம லேசாக வேணாலும் ஊற்றிக்கலாம், ஊத்தாப்பம் வேணாலும் ஊற்றிக்கலாம்.
ஓகே
நல்லாயிருக்கும் இது, சாஃப்டாக இருக்கும் ரொம்ப.
Okay okay.
இது அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும்.
ஆனால் இந்த ஒயிட் கலரை விட எப்போவுமே இந்த ப்ரௌன் கலரும் இந்த ரெட் கலரும் வந்து அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க பாடிக்கு.
அதுதான் இப்போல்லாம் சாப்பிடணும், உடம்புக்கே நல்லதுன்றாங்க. அப்போல்லாம் ராஜாக்கெல்லாம் இந்த மாதிரி அரிசிகள் தானே சாப்பிட்டாங்க.
இந்த கருப்பு கவனிங்கிற அரிசியை மட்டும் ராஜாக்கள் வந்து தான் சாப்பிட்டாங்க. அது வந்து யாருமே வந்து பயிரே பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க.
அப்படிலாம் வந்து அப்போ நல்லா விவசாயம் பண்ணி சாப்பிட்ருக்காங்க. இப்போ வந்து எல்லாம் விதைகளை தேடி தேடி அலைஞ்சு வாங்கி இப்போ எல்லாம் பயிர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போதான் எல்லாம் இயற்கைக்கு மாறுவோம். பாருங்கள் dosai எப்படி இருக்குது?
வேற லெவலில் இருக்கே. ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, தோசையை தான் சாப்பிடணுமா, தோசையில் எவ்வளோ ஓட்டை இருக்குன்றதை பார்க்கக்கூடாதான்.
ஆ சூப்பராக இருக்கா? ஆ
அந்த மாதிரி சூப்பராக இருக்கே,
நீங்கள் விட்டால் அதையும் எண்ணிட்டு சொல்லிடுவீங்க.
அழகா வருதே பஞ்சு மாதிரி.
பஞ்சு மாதிரி தான் இருக்கும் இது. எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஓகே, இது வந்து இதுக்கு வந்து சாம்பார் ப்ளஸ் வந்து இது இட்லி பொடி, நீ அரைச்சி வச்சிருக்க இட்லி பொடி.
ம். இட்லி பொடி. ஆமாம் ஆமாம், இன்றைக்கி அதுதான்.
Okay, thank you.
ம்.